Hi மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடு வந்து நம்ம கொஞ்சம் நிறையாவே உரித்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு வேணும். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சட்டி காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கணும். இந்த குழம்புக்கு அதிகமாக எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கணும். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பூண்டு தான் போட்டு வதக்கணும். பூண்டு மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது பூண்டு வதக்கும் போது நல்லா ஸ்மெல்லு வரும். கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கணும். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் இந்த ஸ்டேஜில் போட்டு நம்ம வதக்கிடணும். இந்த வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்து வதக்கிட்டு தக்காளி வதங்குறதுக்கு வந்து 2 கல் உப்பு போட்டோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளியை வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அடுத்து மசாலா பொடியெல்லாம் நம்ம வந்து சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த அடுப்பில் இது வதங்கிட்டு இருக்கும்போது அந்த அடுப்பு சும்மா தானே இருக்குது அப்படின்ட்டு அதில் வந்து கேரட் பீன்ஸ் வந்து நான் வதக்கிக்கிட்டு இருந்தேன். இதில் வந்து நான் மிளகா பொடி போட்டேன். ஆனால் நான் அதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டு வீடியோ ஆனில் இருக்குன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு போட்டுட்டேன். ஆனால் வீடியோவில் வந்து ஆஃபில் தான் இருந்திருக்கு. மிளகா பொடி என்ன மிளகா பொடினா குழம்பு மிளகா பொடி மட்டும்தான் போடணும். நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நம்ம போட்டுட்டு புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிடணும். புளி வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்ம தக்காளி வந்து சேர்த்துருக்கோம். அதனால் புளி வந்து கம்மியாக தான் ஊற்றணும். புளி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி வந்து அதிகமாக வைக்கக்கூடாது, கம்மியாக தான் வைக்கணும். நம்ம குழம்பு கலக்கும் போதே ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் இந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக இருந்தால் செட் ஆகாது. எல்லாத்தையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது நல்லா கொதிச்சிரும். ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடியை வந்து லைட்டாக திறந்த மாதிரி வந்து மூடி குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா சுற்றிலும் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பொரியல் வந்து பண்ணிட்டேன், கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிவிட்டேன். சோறு வந்து அந்த பக்கம் ஒலை வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.